ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to JMK Vlog. JMK Vlogல இன்றைக்கு என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கு எங்களோட அத்தானுக்கு கொஞ்சம் ஏலாது. ஏலாதபடியாக நான் இன்றைக்கு என்ன செய்தேன்னா யோசிச்சு பார்க்க அக்கா கேட்டுச்சு, நீ பீஃப் எலும்பில் சூப் வைப்பதானே வச்சு தரியாண்டு. இப்போ சரி வைப்போம்ன்னுட்டு, ஏனண்டா இது வந்து நல்ல நிறைய பேருக்கு இந்த தடுமல் காய்ச்சல் இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் கொஞ்சம் பைசியாக சூப் வச்சு குடிக்கும் போது இந்த தொண்டை எரிவுக்கு அதுகளுக்கெல்லாம் உண்மையாகவே நல்லது. நாங்கள் ஏலாமல் வந்ததுன்னா கூட அப்படி சூப்புகள் புளிக்கஞ்சிகள் வச்சு குடிச்சு பார்ப்போம், உடம்புக்கு அவ்வளவு நல்லதாக இருக்கும். நானும் இப்போ என்ன செய்ய போகிறேன், சூப் தான் வைக்க போகிறேன். எப்படி சூப் வைக்க போகிறேன்னு வாங்க வீடியோக்கு வந்து பாருங்க. இப்போ நான் சூப்புக்கு சின்ன சின்னனா உருளைக்கிழங்கு, கேரட், லீக்ஸ், போஞ்சி வெட்டி வச்சிருக்கிறேன். இது அவ்வளவும் நல்லது, இவ்வளவுமே சத்தானதுகள் தான். இவ்வளவும் வெட்டி வச்சிருக்கிறேன். அதுக்கு பிறகு இங்கே பீஃப் எலும்பு வாங்கி தசைகளோடையும் எலும்புகளும் வாங்கி வச்சிருக்கிறேன். இப்போ நாங்கள் இதை ஒரு சட்டிக்குள்ளே போட்டுட்டு இதை இந்த பாருங்க, இறைச்சி எவ்வளோ இருக்குது, அப்படி இப்படி தான் நல்லா இருக்கும். இப்போ எலும்பு இருக்குது. இதுக்கு நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விடுவோம். என்னோட எலும்பு நல்லா அவிஞ்சி வரணும். அப்போ ஏற்கனவே கூடவே தண்ணி விடுவோம். தண்ணியை விட்டுட்டு இதுக்கு ஒரு கொஞ்சமாக உப்பு தான் போட போகிறேன். உப்பு போட்டுட்டு என்ன செய்ய போகிறேன், அப்படியே அடுப்பில் வச்சு கொதிக்க விட போகிறோம். இப்போ இது கொதிச்சு நல்லா கொதிச்சு நல்லா நுர வரும். அந்த வீடியோ படிவ பாருங்க, நான் காட்டுறேன். இப்போ இது கொதிச்சு நல்லா நுர வரட்டும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச அப்புறம் தான் மரக்கறி அது கொஞ்சம் போட போகிறோம். வந்து வீடியோல எல்லாம் போகிறோம்னு பாருங்க. இது மது அக்கா லியாக்கு சாப்பாடு செய்கிறா. இன்னைக்கு வெஜிடபிள் லியாக்கு சாப்பாடு.
முட்டை, ஒரு முட்டை.
ஒரு முட்டையும் முட்டையை அவிய வச்சுட்டா. இதில் கேரட், லீக்ஸ், கேரட், போஞ்சி, உருளைக்கிழங்கு என்ன உள்ளி, கொஞ்சம் மிளகு போட்டு, சின்ன சீரகம் போட்டு லியாக்கு இது சாப்பாடு.
சின்ன சீரகம்,
இப்படி சாப்பாடு செய்கிறா லியா சாப்பிடவே மாட்டாள். பார்த்தா என்னுடைய சூப் நல்லா கொதிச்சு கொண்டு இருக்கிற. இவர் கொதிச்சு வரட்டும். இவர் இன்னும் கொதிச்சு வரட்டும். இவர் அள்ளி அள்ளி எடுப்போம். நான் இப்போ இதுக்கு சூப்புக்கு இடித்து வச்சிருக்கிறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சீரகம், சின்ன சீரகம்னா தெரியும் எல்லாருக்கும். சின்ன சீரகம், மிளகு, மிளகு எங்களுக்கு தேவையான அளவு. எங்களுக்கு பைசி கூட பிடிக்கும், அதனால் மிளகு எடுத்திருக்கிறோம். மிளகும் உள்ளியும் போட்டு இடித்து போட்டு நல்லா பட்டா வந்த பிறகு இதுக்கு ஒரு சின்ன சைஸ் தக்காளி பழம் போட்டு இடித்து வச்சிருக்கிறேன். இப்போ சூப் கொதிச்சா பிறகு மரக்கறியை போட்டு இதை போட்டு இறக்க சரி. ஃபுல்லாக பாருங்க காட்டுறேன். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பழம்.
நீங்கள் பப்பா பழம் சாப்பிட்டு தான் பப்பா பழம் மாதிரி இருக்கிறீங்க போல.
இப்படி இல்லை, பப்பா பழம் சாப்பிட்றது நல்ல முகத்துக்கு.
இப்போ நாங்கள் எங்களை யூடியூப் சேனலை பார்க்குறவ சில பேர் திங்க் பண்ணுவோம், இவே என்ன சில நேரம் நீ நான் கதைக்கிறோம், சில நேரம் நீங்கள் நாங்கள் அப்படித்தான். ஒரு வேளை தங்கச்சிண்டுவோம், ஒரு வேளை கீர்த்திண்டுவோம், ஒரு வேளை நீண்டுவோம், ஒரு நாளைக்கு நீ கண்டுவோம்.
ஒரு நாளைக்கு பட்டு உண்டுவா, ஒரு நாளைக்கு செல்லம் உண்டு வீணம், ஒரு நாளைக்கு தங்கம் உண்டு வீணம். எங்களுக்கு இல்லாத வேலை இல்லை.
நாங்கள் புரியாத புதிர், யாராலையும் புரிஞ்சு கொள்ளவே முடியாது.
ஏன் மொத்தம் நான் அடிக்கடி பப்பா பழம் சாப்பிட்றேன்னா?
ஏன்னா உங்களுக்கு அப்படித்தான், உங்களுக்கு வாயில் பல் இல்லை, ஈஸியாக என்ன பழம் போதோ அந்த பழம் சாப்பிடுவீங்க. அதை வடிவா தோலை சீவிட்டு வெட்டி இருக்கலாம் தானே. இது அந்த தேவையில்லாத வேலை தானே.
இப்போ பப்பா பழம் மட்டும் சாப்பிடணுமா? இதுதான் ஈஸி. அது கைக்கு பெரிய பப்பா பழம்ல.
இந்த இப்படித்தான் கீர்த்தி பார்க்குற தேவை பிடுங்குற ஆணி முழுக்களும் தேவையில்லாத ஆணி தான். அதை வடிவாக ஃபுல்லாக தோலை சீவிட்டு வடிவாக வெட்டி சாப்பிட்ருக்கலாம் தானே.
வடிவேலு பாப்பா பழத்தை கழுவி போட்டு இப்படி வெட்டி இப்படி, ஏன்னா கை கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற அகல் வெட்டலாம். என் கையை பார்த்தீங்கன்னா கை இவ்வளவும் தான், இந்த அளவுக்கு பாப்பா பழம் செய்கிறாது. அப்போ நல்ல இனிப்பு, மருந்தடிக்காத பழம் லியாக்கு வாங்கி வச்சிருந்த பழம் நாங்கள் எடுத்து சாப்பிட்றோம்.
என்ன பிள்ளைய சாட்டி சாட்டி நீங்கள் நல்லா நடத்துங்க.
நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க.
பிள்ளைக்கு வாங்கி வைக்கிற கிரேப்ஸ் அது இதெல்லாம் கீர்த்தியே முடிச்சிருவாள்.
நீங்கள்
ம்
குழந்தை பிள்ளையும் நாங்களும் ஒரே மாதிரி தான். நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க எங்கள்கிட்ட வீடியோவில், மதுவக்காவை சமைச்சு போட சொல்லுங்கள், மதுவக்காவை சமைச்சு போட சொல்லுங்கள், வீடியோ போட சொல்கிறீங்க. மதுவக்கா என்னென்ன சமைச்சு போடணும்னு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக மதுவக்கா சமைச்சு போடுறோன்னு சொல்லியிருக்கிறா. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
போடுறதில்ல சமைச்சு காட்டுறேன். தமிழை வடிவாக கதைக்கணும்.
சமைச்சு காட்டுறாவாம்.
ம்
நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, அவ சமைச்சு தருவா. நான் அதை வீடியோ எடுத்து போடுறேன்.
ஓ தாடி சின்னன் நல்லா இனிப்பாக இருக்கேனா?
தரமாட்டேன். சரி பாப்பா நடுவு நடுவில் காட்டுங்க எப்படி இருக்குன்னு.
ம் சூப்பர் பழம், மருந்தடிக்கல.
சூப் நல்லா கொதிக்குது. நீங்கள் எப்படி எப்படி வைப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் இந்த சூப்பில் வார இந்த நுரையீரல்களை எடுத்துருவேன். ஏனெண்டா அது இந்த வெஜிடபிள் போட்டு அவிச்ச அப்புறம் ஒரு மாதிரி இருக்கும்ன்றதுக்காக நான் எப்போவுமே இந்த நுரையில விடுறதில்லை. நுரையில எப்படி எடுத்துருவேன். ஏன்னா மரக்கறி போட்டிருக்கும் போது எனக்கு சாப்பாடு டேஸ்ட்டாகவும் இருக்கணும், வடிவாகவும் இருக்கணும்னு பார்ப்பேன். அதனால் நான் இந்த நுரையில எடுத்துருவேன். இப்போ பார்த்தா எலும்பு நல்லா அவிஞ்சிட்டு கலரே மாறி வந்துட்டு இன்னும் கொஞ்சம் அவியட்டும். என்னடா எலும்பு நல்லா அவிஞ்சாதான் அந்த சத்து அதில் வரும்.
எப்போவுமே சூப் வைக்கணும்னு நினைச்சிங்கண்டா போய் இறைச்சி கடையில் கேளுங்க, நெஞ்செலும்பு இல்லாட்டி வால் எலும்பு. என்ன அது?
வெற்றன் பப்பா பழம்.
யாருக்கு?
என்ற பிரின்சஸுக்கு.
பிரின்சஸ்ண்டா குழப்படியை பற்றி இருக்க சொல்லுங்க பாப்போம்.
அது சின்ன பிள்ளை அப்படித்தான். இந்த யூடியூப் சேனலில் வந்து நிறைய பேர் இந்த மனுஷனை காட்ட சொல்லி போட்டிருக்கிறீங்க. ஓகே, பிரச்சனை இல்லை, காட்டுறோம். ஆனால் என்ன, அவரெல்லாம் நாங்கள் 100 வார்த்தை கதைச்சா தான் அவர் ஒரு வார்த்தை கதைப்பார். அவ்வளவு சைலண்ட்.
இந்த இப்போ வா சொன்னவ தெரியுமா என்ன, பப்பா பிள்ளைக்கு வாங்குற பப்பா பழமெல்லாம் நான் சாப்பிட்றேன்ட்டு. பிள்ளைக்கு பப்பா பழம் துண்டு வெட்டிட்டு அந்த பப்பா பழத்தை ஆறு சாப்பிட்டேன்னு பார்த்தீங்கள, இவ்வா சாப்பிட்றது என்னைய சாப்பிட்றது. பார்த்தீங்கன்னா லியா, நம்ம லியாவுக்கு சாப்பாடு செய்தவ லியா எழும்பிட்டா. இங்கே பாருங்க லியான்னு சிரிப்பேன். லியா இங்கே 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 சித்தாண்ட ப்ளாக்குக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க. Hi hi. ஓ ஜேஎம்கே. ஜேஎம்கேல இன்னொரு முக்கிய குறிப்புன்னா ஜேஎம்கேல லியா இல்லை. அச்சச்சோ அச்சச்சோ ஒண்ணுமா. இந்த பாப்பா பழம் சாப்பிடுங்க. பாப்பா பழம் ஆ சோச்சு சாப்பிட போறாவா? Hi hi hi. அவ நல்லா முழுகிட்டு நல்ல நித்தா கொண்டு எழும்பிட்டீங்களேண்ணா. ஹாய் சொல்லுங்க. Hi hi hi. சரி, இப்போ லியாவை கொண்டு போய் லியாண்டு சித்தாட்ட கொடுத்துட்டு வருவோம். சரியோ, சித்தாட்ட போமா. சித்தா, லியாண்ட சித்தா அங்க. மணி சித்தா, மணி சித்தா, மணி. டிங்கி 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 டிங். ஓ நல்லா கொதிச்சிட்டு இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற மரக்கறி சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறோம். இப்போ அந்த மரக்கறியை தான் சேர்க்க போகிறோம். இப்போ இவரை போட்டுட்டு கிண்டி விட்டுட்டு ஆகலும் மரக்கறி கூடவும் அவியக்கூடாது, நல்லாவும் அவியவும் கூடாது, பச்சையாகவும் இருக்கக்கூடாது. ஒரு அளவான இதுக்கு வரட்டும். அது வரைக்கும் நாங்கள் மூடி விடுவோம்.
உப்பு ஏற்கனவே போட்டு தான் அவிய வைப்போம். வேண்டாம் எலும்புல உப்பு சேரட்டுமுண்டு. இப்போ இதை அவிஞ்சு விரட்டு மரக்கறியும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மரக்கறியெல்லாம் போட்டு அவிய வச்சுட்டோம். மரக்கறியும் நல்லா அவிஞ்சு வந்துட்டு அப்போ தான் நாங்கள் இடித்து வச்சிருக்கிறத சேர்க்க போகிறோம். இதில் அவ்வளோ உரைப்புகள் எல்லாமே இருக்குது. உள்ளி, பெருஞ்சீரகம், தக்காளி பழம் எல்லாம், பெருஞ்சி சின்ன ஜீரகம், தக்காளி பழம் எல்லாம் போட்டுக்கிறோம். இதையும் போட்டு என்ன செய்ய போகிறோம், ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட போகிறோம். ஏனெண்டா அந்த உள்ளி அந்த இது போகிறது.
உள்ளி அதுகள் வாசமெல்லாம் போய் கொதிக்கணும். அந்த பச்சை அவியணும். மசாலாவில் விடுற பச்சை எல்லாம் அவிஞ்சு வரணும். நல்லா இறைச்சியெல்லாம் அவிஞ்சிட்டார்.
உண்மையாகவே இந்த மனமே அவ்வளோ வருத்தத்தையும் மாற்றிடுது. நல்லா இருக்கு
வாசம்.
நாங்கள் உரைப்பு எங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். தடமல் காய்ச்சல் இருக்கிறாக்கள் உரைப்பை தான் கொஞ்சம் விரும்புவினா.
சூப் ஏன் செய்கிறீங்க?
நான் முன்னுக்கே சொல்லிட்டேன், எங்களோட அத்தானுக்கு செய்கிறேன். அத்தான் இல்லை, எங்களோட அண்ணா, கூட பிறக்காத அண்ணா. என்ன மதுவாக்கான மனுஷனா போச்சுது, அதுதான் ஒரு கவலை, சரி வேற ஒன்றும் இல்லை. உண்மையாகவே சொல்ல போனோம்டா இந்த உலகத்தில் எங்கட எனக்கு தெரிஞ்சு, எல்லாரையும் நான் சொல்லலை, எனக்கு தெரிஞ்சு எங்களோட அப்பாவுக்கு அடுத்தது இப்படி ஒரு மனசு ஒரு ஆளை பார்க்குறோம்னா அது உண்மையாகவே மதுவக்கான மனுஷன்தான்.
Thank you thank you thank you.
அவ்வளவு நல்ல ஒரு மனுஷன். எனக்கு என்ன ஒரு கவலை வேண்டாம் எனக்கும் சரி.
அவரே
அடுத்த வீடியோ இப்போ மணி இந்த வீடியோவில் இல்லை, அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நாங்கள் மணிட்டே சொல்ல கேட்குறேனுங்க. உங்களுக்கு ஒரே ஒரு கவலை, மதுவக்கா வேற கல்யாணம் கட்டிட்டு
விளங்கலை. நான் ஒரு நல்ல பெண்ணுன்றபடியாக தான் நல்ல மனுஷனை கடவுள் எனக்கு துணையாக தந்திருக்கு. சரியா? பாவம் என்ன டேனிமா உன்னிட்ட வந்து மாட்டப்பட்டுட்டு அது படுற பாடி இருக்குல்லோ.
இல்லை, நான் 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 இப்போ கட்ட போகிறவரை வச்சு உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன் பாருங்க.
அதுவும் தங்கமான புள்ள.
அவரே சொல்லுவேன், நான் அவ்வளவு நல்ல ஒரு பிள்ளையா
அது பாவம், நீ விரட்டி வச்சிருக்கிற, அப்ப அவன் அப்படிதான் சொல்லுவான்.
அப்படி இல்லை.
அது பாவம் இந்த குழந்தை.
இன்னைக்கு என் அண்ணாக்கு இயலாது, அவருக்காகத்தான் சூப்.
ஆனா எனக்கு அதுல தாண்டி பொறாம.
என்ன போறாங்க?
இப்ப நானி மணி தம்பி எல்லாம் இவ்வளோ க்ளோஸ் தானே. அதே மாதிரி நீங்க எனக்கு இவ்வளோ லவ் தாரீங்களோ அதே சமன் அதை விட அதிகமாக இசானாக்கு கொடுக்குறீங்க பார்த்தீங்களா?
ஏன் நிசானாக்கு கொடுக்குறோம்டா நீங்க மதுவாக்கா எனக்கு உக்கா ஒரு ஏன் அவரில் அவ்வளவு பாசமண்டா? உண்மையாக சொல்ல போனால் எங்களுக்கு தெரிஞ்சு இப்போ சில பேர் எங்களோட தம்பியே இப்போ என்ன டேட் இப்படி சமைக்கிறீங்க, டிஃப்ரெண்டாக சமைக்கிறீங்க, அப்படியெல்லாம் இல்லை. உண்மையாகவே ஒரு சோறும் சம்பளம் கொடுத்தாலும் எதுவுமே சொல்ல மாட்டார். எங்களுக்கு இப்போ கஷ்டமென்றாலும் இப்போ ஒரு சோறு ஒரு கறி என்றாலும் அதோட பேசாம இருந்து சாப்பிடுவேன். எனக்கு அந்த கறி தான் வேணும், இந்த கறி தான் வேணும், அப்படி இருக்கு அப்படியெல்லாம் இல்லை. உங்களுக்கு எது சந்தோஷமோ அதேபடி தான் அவரும் இருப்பார். அப்படி ஒரு மனுஷனுக்கு பார்த்து பார்த்து செய்து கொடுக்குறதுல கேர் காட்டுறதுல ஒன்றுமே இல்லை. அது
அதுதான் சொல்றேன். நான் நல்லா நான்ன்றபடியாக தான் கடவுள் நல்ல வாழ்க்கை துணையை கொடுத்துருக்கு.
இதை நான் எங்கே கொண்டு படிக்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட சூப் சரி. இதை கொண்டு போய் இப்படியே கொடுக்க இல்லை, இதை சின்ன ஒரு டிஷ்ஷில் மாற்றி கொண்டு போய் கொடுக்க போகிறேன். கொடுத்துட்டு அவர்கிட்ட கேட்போம் எப்படி இருக்குது காய்ச்சல் வாய்க்கிண்டு. இவர் கொதிச்சிட்டார், இருக்கட்டும், டிஷ்ஷுக்கு மாற்றுவோம். பார்த்தா எங்களோட சூப் ரெடி ஆச்சு. விசானாக்கு தான் கொடுக்க போகிறோம்.
இதை இந்த வெஜிடபிளில் மறக்க மிக்சிக்க போட்டு அடிச்சிட்டு திரும்ப அதை கொதிக்க வச்சு குடிப்பாங்க. நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் அடித்து சாப்பிட்றது.
நல்லா இருக்கும். ஓகே, இசானா குடிச்சிட்டா சரி. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
உண்மையா?
ம்.
காய்ச்சல் வாய்க்கு நல்லா இருக்குல்ல?
ம்.
வேறு என்ன வேணும்? காய்ச்சல் வாய்க்கு நல்லா இருக்கா? இதை விட கொமெண்ட்ஸ் வேணுமா?
அது மச்சால் பாசமாக வச்சு கொடுக்குறது நல்லா தானே இருக்கும். மச்சால் இல்லை தங்கச்சி.
ஓகே. எங்களோட காணிக்கல வேலை நடக்குது. எங்களோட அம்மாவுக்கு தான் சூப் கொண்டு வாரோம். எங்களை எங்கால தோட்டம் செய்ய போகிறோம். அப்போ இந்த பக்கம் வேலை நடக்குது. ஆம், சூப் எப்படி இருக்கு? பிடிக்கவே இல்லையா? என்ன லுக்கு?
நல்லா இருக்கு.
எலும்பு
எலும்பு சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியும்.
உரப்பு காணுமா?
எல்லாம் லிமிட்டாக இருக்கும்.
ம், thank you.
Okay.
எங்கள் அம்மா சூப் குடிக்கிறா. இது அம்மு. அச்சு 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 ஒன்று அம்மா. அது எங்கட குட்டி. இன்னொரு ஆளும் இருக்கிறார், ஆளை காண ஓடிட்டார். இங்கால நல்ல வெயில் அடிக்குது. இது எங்கட ஜம்பு மரம்.
அதுக்கு தண்ணி விட்டான் பசலை போட்டு விட்டாராம்.
இப்போ நாங்கள் சூப் எடுத்துக்கொண்டு வந்துட்டோம். இப்போ நானும் அதுவும் தான் குடிக்க போகிறோம். என்னடா மணி வேண்டாமாம்ன்றுட்டா.
அதனால நாங்கள் தான் குடிக்க போகிறோம். நாங்கள் குடிச்ச வாசம் உண்மையாகவே நல்லா தான் இருக்கும். கோப்பை முள் போடுறதுக்கு கோப்பை
இதே இந்த கோப்பை என்று யோசிக்கலாம். நாங்கள் இப்போ இந்த முள்ளை அப்படி கடிச்செல்லாம் சாப்பிட போகிறோம்னு பாருங்க.
கடைசியில் காட்டுறோம்.
கடைசியில் காட்டுறோம் பாருங்க.
குடிச்சு காட்டுறோம்.
நானும் போனை வச்சுட்டு வாரேன்.
இது இன்றைக்கு இந்த தலை கொஞ்சம் அப்படி இருக்கு. என்னடா எண்ணெய் வச்சிருக்கிறோம் தோய தோய. நாளைக்கு முழுகணும்.
நாங்கள் இப்போ நாளைக்கு முழுக போகிறோம்டா. இன்றைக்கு எண்ணெய் வச்சு தலையில நல்லா ஊற விடுவோம்.
நல்லா சுள்ளுண்டு புளி விட்டா நல்லா இருக்கும்.
சில பேர் என்ன செய்வீங்க, இப்படி சூப்புகளுக்கு இது போட மாட்டீங்க, மரக்கறி போட்டு பாருங்க, செம்மையாக இருக்கும்.
என்ன மனுஷனுக்கு காய்ச்சல், அவர் சட்டில் நாங்கள் சூப் அடிச்சிட்டோம்.
என்ன பக்கம்?
நீ என்ன பக்கம்? நான் கேமரால எனக்கு சூப்புகளுக்கு விட கூழ் தான் பிடிக்கும்.
ஃபஸ்ட்டு கூழை விட புளிக்கஞ்சி.
ஏன்னா ஃபர்ஸ்ட் கூழ், அதுக்கு பிறகு புளிக்கஞ்சி, அதுக்கு பிறகு தான் சூப், அதுக்கு பிறகு சரக்கு தண்ணி.
உரைக்குது. உங்களை கிணத்துக்க சூப்பை விட எலும்பு தான் கூட கிடக்கு.
இந்த கிளைமேட்டு நல்லா இருக்குல்ல. மழை வர மாதிரி இருந்தது, அப்புறம் மழை வரையில. இன்றைக்கு மணியம்மா வரையில வீடியோக்களை. அவ கொஞ்சம் மேலாது. அப்போ இந்த இவ்வளோ வர
சூப்பில் இந்த எலும்புல இந்த எலும்பு இருக்கணும். இது என்ன நெஞ்செலும்புன்னு சொல்கிறது. இந்த கருப்பாக இருக்க இதை இப்படி எடுத்துட்டு அதான்.
எங்களோட கிதிக்கு பள்ளிக்கூடம் இல்லை. ஒருக்கா நிகம்பில் ஒரு சமிகாண்டு ஒரு முஸ்லீம் ஹோட்டல் இருக்குது. நல்ல சாப்பாடு சூப்பராக இருக்கும். சாப்பாடுலாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நான், என் மனுஷன், எங்கள் ரெண்டாவது அக்கா, சித்தியெல்லாம் சாப்பிட போனாங்க. அப்புறம் அங்கே எல்லா சாப்பாடுமே நல்லா இருக்கும். அப்போ இடியப்பம், சரக்காலம், இறைச்சி பொரிச்சு கொட்டத்தல் போட்டு தருவாங்க. செம்மையாக இருக்கும் கருவேப்பிலை எல்லாம் போட்டு. அதை ஆர்டர் பண்ணி வாங்கிட்டோம். வாங்கிட்டு இது ஒரு வாய் எடுத்து கடிச்சாள். கடிச்சிட்டு அந்த இறைச்சி பொரியலை நாங்கள் சாப்பிட முடிய மட்டும் அந்த ஒரு வாயை தான் வச்சு சாப்பிட்டு கொண்டு இருந்தவ. ஏன்னா பைக்கில் பல்லு இல்லை.
பல்லு இல்லாம இது என்ன?
இந்த சூப்புக்கு கூட கீர்த்தி குழம்பு கறி வச்சிருக்காள். அதுதான் ஹைலைட்டு. மீன் குழம்பு வச்சிருக்காள். அது எனக்கு வாய் ஊறிக்கொண்டு இருக்கு. அதை போய் சாப்பிட தான் எனக்கு பத்தியப்படும்.
இங்க லியா இருந்து பாட்டு பாடிக்கொண்டு இருக்கிறா. அவங்க அம்மாவை நித்திரையாக்குறா.
அம்மா.
என்ன சரிங்க?
நான் இப்போ கீர்த்தி வச்ச மீன் குழம்போட சோறு போட்டு கொண்டு வந்து சாப்பிட்டு காட்டுறேன்.
நாய்க்கு கொஞ்சம் சதை விட மாட்டேங்குது எலும்புல.
சான்ஸே இல்லை. நாங்கள் சாப்பிட்ட மிச்சம் தான்
நாய் சாப்பிட்டு சாக போகுது.
என்ன நாய் இப்போ நாய், ஏ நாய் கொஞ்சம்.
அப்ப அவ என்ன சொல்றது?
எங்களோட அச்சு, அம்மா, குட்டி, டோமன் அவைகளுக்கு இதை கொண்டு வச்சா விட இப்படி மூஞ்சியை பார்ப்பேன். இது என்ன நாங்கள் சாப்பிட
நாங்க சாப்பிட்றத விட மோசமா நீங்க சாப்பிட்டு வச்சிருக்கீங்க. ஆனா அதுக்கு தெரியாது, நாங்க அதை விட மோசம் உண்டு. எங்களுக்கு ஒரு சொந்தக்கார படியன் இருந்தது. இதுல பேர் சொல்ல விரும்பல. அவருக்கு இப்படி நாங்க வைக்கிற சூப்புனா காணும், நல்லா பிடிக்கும்.
இப்போ நாங்கள் சூப்புக்கு அளவாக தான் புளி விடுவோம். அவன் என்ன செய்வான், ஒரு தேசி பழத்தையும் ஃபுல்லாக புழிஞ்சு விட்டு குடிப்பான். நல்லா இருக்குன்னா நான் வாயிலையும் வைக்கிறாது. உப்பு தேசி புளியெல்லாம் அப்படியே கலந்தடியே பிணைஞ்சு போட்டு குடிப்பான். இந்த பேர்
யாருப்பா பொதினுக்கு போயிட்டு.
சூப் குடிக்க பொரினுக்கு போயிட்டேன்.
விஜி.
என்ன எலும்பை சப்பிட்டோட வாய் வச்சுட்டு.
கிதி கிதி நிறைய குணத்தை காட்டுது.
இப்போ பிரியாவளிக்கு விட்டுருவேனே.
இதுதான் மீன் குழம்பும் சோறும். வெள்ளைக்கறி இருக்கு, கோவா வெள்ளைக்கறி. நான் எடுக்கல. சுடுது.
கறி எப்படி இருக்கு?
அதே சூப்பர். இதுக்கு பாலே விடையில இந்த மீன் கறிக்கு. என்னென்ன வச்சா நீங்கள் ரெசிபி சொல்லுங்க.
அதுக்கு முள்ளு.
இது பால் விடாமல் வைக்கிற மீன் குழம்பு. இல்லை தக்காளி பழம் போட்டு
இதுக்கு பால் விடல. வெங்காயம், பச்சை மிளகா, பச்சை மிளகான்னு ரெண்டு மூணு நீட்டு நீட்டாக வெட்டி போடணும். அதை பார்த்தா நல்லா இருக்கும்.
இந்த இப்படிதான் வந்து
பச்சை மிளகா, வெங்காயம். இப்படிதான் பச்சை மிளகா வெட்டி, வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி பழம், புளி, கொஞ்சம் தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு, நிறைய புளி விடணும். வெந்தயம் போட்டு அப்படியே கூட்டி அடுப்புலேயே அவிய வைக்கிறது. மஞ்சட்டியில் வைங்க, நல்லா இருக்கும். அவிய வச்சுட்டு அவிஞ்சு நல்லா பொங்கி வார டைம் மீனை போட்டுட்டு மூடி விட்டுட்டு கொஞ்சம் கருகப்பில்லை போட்டுருக்க சட்டப்படி இருக்கும்.
ஹலோ,
மிளகா அப்படி போட்டிருக்காருன்னு. இதுதான் வேறு லெவலு. எங்களை விட கூட ஸ்பைசி சாப்பிட்றது நான் தான். ஸ்பைசி லெவல் வந்து எந்த அளவுக்கு சாப்பிடணுமோ
கூட சாப்பிட்றேன்னா ஒரு நாளைக்கு 3 நேரம் சாப்பிட்றேன்னா நீ 6 நேரம் சாப்பிட்றேன்டா. அதை சொல்ல நீ அதையும் போய் சொல்கிறேன்.
நான் ஓகே பரவாயில்லை. நாங்களோட எந்த நாளுமே நல்லா கறி தான். என்ன பிடிச்ச மாதிரி கனவா கறி, நண்டு கறி அதெல்லாம் சமைச்சா எல்லாரும் 3 நேரம் சாப்பாடு தான். நான் எக்ஸ்ட்ரா 2 நேரம் சேர்த்து 5 நேரம் சாப்பிடுவேன்.
கடைசியாக 9:30 10 மணிக்கு ஒரு ஆட்டை
மீன் கறியில் டேஸ்ட் என்ன சொல்லுவாங்க அப்போ?
சட்டி வலிக்கிறது.
இல்லை.
சட்டிக்கை போட்டு வலிக்கிறது டேஸ்டா? மீனுன்ற தலை உயிரையே கொடுக்கலாம்.
புள்ளி ஒன்று இருக்குது, பார்த்துட்டு நேரத்தை சாப்பிட்டோம்மா.
பிள்ளைய வளர்க்கத்தானே எங்கள் அம்மா இருக்கிறா.
இப்படி சொல்லி சொல்லியே நான் இப்படியே படுக்க விடுவேன். நீ பாட்டு பாடு, பாட்டு பாடு, பாட்டு பாடவா, பாட்டு கேட்கவா.
நீங்கள் யோசிக்கலாம் நான் என்ன சாப்பிடாம இருக்கிறேன்னு. ஆனால் எனக்கு தான் ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. எனக்கு சமைக்க பிடிக்கும், பட் சாப்பிட பிடிக்காது.
அவக்கு சாப்பிட பிடிக்கும், கொய்யாக்காய் மாங்காய் தேங்காய் தான் பிடிக்கும்.
ஓ, அதே அதை விட்டால் கொய்யாக்காய் மாங்காய் தேங்காய் இருந்ததுன்னா உங்களோட வீட்டு அட்ரஸுக்கு பார்சல் பண்ணி விடுங்க. அதுவும் ஊர் கொய்யாக்காய் இல்லை சின்ன கொய்யாக்கா, உள்ளுக்கு சோத்தப்பழம் கொய்யாக்காய் அது இருந்தால் அனுப்பி விடுங்க.
இந்த பிரியாவுக்கு வேண்டி வைக்கிறது, தியாவுக்கு வேண்டி வைக்கிறதெல்லாம் இவ தான் சாப்பிட்றவ. கொய்யாக்காய் மாங்காய் தேங்காய்
கொய்யாக்காய் மாங்காய் சாப்பிட்றபடியாக தான் பாருங்க. எந்த முகத்தையும் பாருங்க, மதுன முகத்தையும் பாருங்க, டிஃப்ரெண்டாக இருக்குன்னா கொய்யாக்காய் மாங்காய் சாப்பிட்றேன்னா மது சோறு கறி எல்லாம் சாப்பிட்றவா.
போதும்.
அதனால மதுன முகம் அப்படி, எந்த முகம் அப்படி, ஆட்ட முகம் வடிவாக இருக்கு. வேணாம், கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா கொமெண்ட்ல கூட வருது மதுவக்கா உசுறு, மதுவக்கா தேவதை இதுதான் வருது. அதனால கமெண்ட் பண்ண வேண்டாம்.
அதற்கு அவ்வளோ 1/4 கிலோ சதை இருக்குது, அதால் கமெண்ட் பண்ணுங்க.
எங்கள் அம்மாவை கிட்னாப் பண்ணி காட்டுக்குள்ள கட்டி வச்சுட்டு அடிக்க போகிறோம்.
அது அப்படிலாம் பிடிச்சி வேலை செய்ய விட்டு விட்டேன்னா விஷயம் முடிஞ்சுது.
வடியப்பா
நீங்கள் வடிவுதாங்கிட்டே.
கீர்த்தி வளரு
என்ன நெத்தி பெருசா இருக்குது எனக்கு.
நல்ல வாழம். இதுதான் கண்ணாடி வந்துச்சாகும். இருக்கா?
உண்மையாமது
உங்களுக்கு மூஞ்சியே பெருசுதான். என்ன மாதிரி நான் 16 வயசுன்னு நினைப்பா உங்களுக்கு?
ஆ
26 வயசு கிழவியை பிடிச்சு கொண்டு
16 வயசு அப்படியே பின்ன திரும்பி பாருங்க.
ஒட்டைக்கே 16 வயசு.
நான் பேந்து தனியா போய் நின்று சிரிக்கிறேன். செம்ம ஜோக்.
இஞ்சி இஞ்சி உண்மையை இஞ்சி ஒரு அக்கா சின்ன காசு. இங்கே என் அம்மா சாப்பிட அந்த பிள்ளைக்கு கவலை வந்துட்டு அது சாப்பிட்டு காட்டுது. இப்படித்தான் மம்மி அம்மா இப்படித்தான் அம்மா சாப்பிட்றேன்னு காட்டுது.
இதை பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்டு முடிஞ்சது. இப்போ என்ன செய்ய, நாங்கள் வச்ச சூப்பு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு. உண்மையாக எங்களுக்கே நல்லா இருந்துச்சு. நீங்களும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா?
முக்கிய குறிப்பு, நாங்கள் இதில் சாப்பிட்றது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் சாப்பாடு என்னடா சிரிக்கிற?
நீங்க சாப்பிடுற விதத்தை பார்த்தா அவங்க கோணம் கொடுக்க மாட்டாங்க, ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க.
சாப்பாடு பிடிச்சிருக்கு, உங்களோட வாய் பிடிச்சிருக்கு.
பார்த்தீங்களா?
எங்களோட சாப்பாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க கமெண்ட் பண்ண மாட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.